வருது. ஏன்னா ஏன் இப்படி என்ன டைம் கொண்ட டைம் சொட்ட டைம் டீம் டைம் கிடைக்க.
யாரோ இவன் யாரோ, வந்தது எதற்காக? சிரிக்கின்றான், ரசிக்கின்றான்.
வெக்கங்கட்ட பயல, அட மாமா பயல, ஒரு ரூபா பேப்பர் அடி. ஏன்னா நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இல்லை சூனாவை வப்பாட்டின்னு எடிட் பண்ணி போட்டிருக்கேன். என்ன என்ன வாய வாய பொழப்பான்ல கழுத பயல. அட மானங்கட்ட மாமா பயல, பேதிலே போயிட்டீங்களே.
நம்மள வைக்கிற அத்தை ஒரு ரெண்டு பல்லு சொத்த, மாமா ஏறி குத்த, நீ ஆ ஓன்னு கத்த.
இல்லை வெக்கங்கட்ட மாமா பயலா, மானங்கட்ட மாமா பயல. சுல்தான் அபிஷியல். இல்லை என் பையனை வீடியோ போட்டதுக்கு அந்த கரெக்டு முண்டை கொண்டு போய் எடிட் பண்ணிருக்கானே. அந்த ஆறு கோலம் அனிதாவை இல்லை அவ்வளோ கிளவியில கொண்டு யாருக்குள்ள எங்கள் எங்கே கிட்ட விட்டு பாட்டுருக்க மாமா பயலா.
இடது விழியில் தூசி விழுந்தால் வலது
அந்த பயல, ஏன் மாமா பயல, மானங்கட்ட மாமா பயல மாரிமுத்து. நான் பழவி போடுற வீடியோ போட்டிருக்கேன். இல்லை இந்த சொறி ராணியை கூட போட்டு எடிட் பண்ணி போட்டுக்கே இருக்கிறேன். இல்லை எதுக்கு இப்படி பேயில இருக்கா? இல்லை அவ்வளோலாம் எக்கில் எடிட் பண்ணி போடுறீங்க. எனக்கு ரொம்ப கேராக இருக்குல்ல கழுதா பயல.
துள்ளல் தன்மை. உங்களுக்கு எந்த நடிகையை திங்க் பண்ணாலும் உங்க போர்வால் பொணம் மாதிரி கிடந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபியூஸா போயிடுச்சுன்னு அர்த்தம். இவங்களுக்கெல்லாம் கவுண்ட்டும் கம்மியா இருக்கும், வாரிசு வரதுலயும் பெரிய ப்ராப்ளம்.
தலவாள் ஒரு கிறுக்கன் இருந்தா பார்த்துங்க, ரொம்ப நாள் ஆளாக்காங்களா. அவன் வந்தானா என்ன இதான் இதான் கத்திரிக்கோள், இதை வச்சு டபக்கு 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 டபக்குன்னு வெட்டணும். கழுதா பயல எங்கடா ஒளிஞ்சா மானங்கட்ட மாமா பயல, மாமாவை பார்க்க பற்றியும் கழுதா பயல. டபக்கு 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 டபக்கு. போக்கால மாதிரி தான் பேதி எடுக்க வாந்தி இருக்கானா. அந்த போக்காட்டி மாதிரி சும்மா இருக்க மாட்டேங்கால. நித்யா அபிஷியல் என் பையனை லவ் பண்ணுறான். லவ் பண்ண அதுதான் அழுத போக்காட்டி உனக்கு சும்மா கிடக்க முடியா? பாக்காட்டி பாக்காட்டி சாக்காட்டி. இந்த போக்கால இருக்கு பேதி நிற்காமலா போகுது. விஷப்பாம்பு என் பைப்பில் தண்ணி வர்ற மாதிரி ரெடி பண்ணி போட்டிருக்கானே. இல்லை கீழே ஒன்று ஒரு பிள்ளைய குடிக்கிற மாதிரி வச்சிருக்கேன். உனக்கு அறிவு இருக்கால? நீ குடிக்கிற மாதிரி வைக்க வைக்கணும்னா மானங்கட்ட பயல. மாமா பயலா, அட மானங்கட்ட மாமா பயலா, பேப்பரடி பழனி. ஏன்னா எங்க உள்ள கிறுக்கு பையன், எங்க உள்ள பிச்சைக்காரல, எங்க உள்ள எடுபட்ட கேன பையன் அவன். அந்த பையனை கொண்டு கும்பகாரியமே கொண்டு எடிட் பண்ணி போட்டிருக்கேன். உனக்கு அறிவு இருக்கா? வேளாங்கார போக்காரமா பேதிலே எதுக்குலே.
வாழ்க்கையில சேர்ந்தா போதும்னு மட்டும்தான் நம்ம மக்கள் நினைக்கிறாங்க. எப்படி சரியா அணுகணுங்கிற புரிதல் சுத்தமா இல்ல. படிச்சவங்க கூட மென்மையே இல்லாம மிருகம் மாதிரி நடந்துக்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் கணவன்மார்களுடைய சுயநலனே சொல்லலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த படங்கள்ல வர மாதிரி கிளைமேக்ஸ் தான் முக்கியம். இந்த கிளைமேக்ஸ்ல மிருகம் மாதிரி நடந்துகிட்டா தன்னை ஒரு வீரனா திங்க் பண்றாங்க. தலை முதல் பாதம் வரை மென்மையா மிதமா நடந்துக்கணுங்கிற எண்ணம் கணவன்மார்களுக்கு சுத்தமா இல்ல. இவங்களுடைய இந்த
இல்லை பேதி எதுக்குலே இப்படி எதுக்கு?
குமரேசன் 96 93 மானங்கட்ட பையன். ஏழை வாய வாய பொழக்கா வாய வாயான்ட்டு. இல்லை ஏன் இப்படி இளவரசியே கிடைக்க கதை போகலாமா? இல்லை ஒரு இடத்துல அடைஞ்சு கிடங்களேன், இல்லை ஒரு இடத்துல அடைஞ்சு கிடங்களேன். கிறுக்கு பயிலாம் மெண்டல் போகாலமாக இருக்கு, பேதி நிற்காமலா போகுது. ஓசாம் அபி அப்படிங்கிற கழுதா போகாம. இல்லை இப்படி பொம்பளை மாதிரி எடிட்டு பண்ணிட்டு கிடைக்கல, உங்களுக்கு அறிவு இருக்கால? இல்லை இந்த வேலைக்கு இந்த வேலை செய்யல எதுக்குல? ஏன்னா எதுக்கு இப்படி பேதி மதியமாக இருக்கிய? அட கழுதா பயிரலாம். இல்லை இதுக்கு வேற ஏதாவது வேலை செய்ய முடியாது? இல்லை எதுக்குல இப்படி இறங்கி செய்திய கழுதா பயிரலாம்? ஒரு வீடு போட முடியும், உன்னை பொம்பளை மாதிரி ஆக்குறான். இல்லை இப்படி அசல் பொம்பளை மாதிரி ஆக்குறீங்களா? உங்களுக்கு அறிவு இருக்கா மாமா பயிரலாம்? இல்லை மானங்கட்ட பயிரலாம், பஜாரில் போக முடியல.